நம் வாழ்வில் வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கு காரணம் நமது மனம்தான். அந்த மனதிற்கான ஆதிக்கம் இருக்கக்கூடியவர் சந்திரன். அந்த சந்திரனை ஆகர்ஷணம் செய்ய, வழிபாடுகளை செய்ய, பரிகாரங்களை செய்ய, மனதை தெளிவாக்க ஒரு தெய்வீகமான நாள்தான் பௌர்ணமி. வரும் பௌர்ணமியானது புரட்டாசி பௌர்ணமி, சந்திர நாளிலே வரக்கூடிய சந்திர பௌர்ணமி. யார் ஒருவர் அந்த ஒரு நாளில் மனதை தூய்மைப்படுத்த வேண்டும், தனது மனதை தெளிவாக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அது அவர்களுக்கு ஆகும். மனம் போல் மாங்கல்யம் என்று சொல்வார்கள், எண்ணம் போல் வாழ்வு என்று சொல்வார்கள். அந்த மனதை நாம் மாற்றி அமைக்கக்கூடிய வாய்ப்பை தரக்கூடிய அற்புதமான பௌர்ணமி இரவில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு மந்திர பரிகாரம், ஒரு தண்ணீர் பரிகாரம், ஐஸ்வர்யத்தை ஈர்க்கக்கூடிய ரகசியங்களுடன் பதிவு செய்கிறேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். இலங்கை குபேர தேசத்திலிருந்து இந்த பதிவை ஆனந்தமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். வரும் திங்கட்கிழமை காலை பதினொன்று நாற்பத்தி மூணுக்கு தொடங்குது பௌர்ணமி. செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பதரை மணி வரைக்கும் இருக்கின்றது. ஸோ திங்கட்கிழமை இரவு தான் பௌர்ணமி. ஸோ கிரிவலம் வருவது, விரதம் இருப்பது, கண் விழிப்பது, மந்திர ஜபம் செய்வது, யாகங்கள் செய்வது, தியானங்கள் இருப்பது, பரிகாரங்களை செய்வது போன்ற விஷயங்கள் எல்லாமே வரும் திங்கட்கிழமை இரவு செய்வது மிகப்பெரிய பலனை ஏற்படுத்தி தரும். ஏன்? ஏனென்றால் ஜோதிட ரீதியாகவும் நமது முன்னோர்கள் குறித்து வைக்கக்கூடிய ஒரு ரகசியம் என்றால், நமது மனதை ஆளக்கூடியவர் சந்திரன். அந்த சந்திரனை நாம் வழிபாடுகளை செய்வதன் மூலமாக மனதை நாம் ஆள முடியும். மனம் ஆள ஆரம்பித்தாலே நம் வாழ்வில் எதையும் நாம் வெல்ல முடியும். அவ்வாறு மனதை ஆள நீங்கள் வரும் திங்கட்கிழமை காலையில் எந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு கை நிறைய பச்சரிசியை எடுத்து ஓம் சந்திரமௌலீஸ்வராய நம ஐம்பத்தி ஒரு முறை ஜபம் செய்யுங்கள். ஜபம் செய்துவிட்டு கிழக்கு திசையில் தூவி விடுங்கள். சந்திரனின் ஒரு சூட்சமமான தானியம் அரிசி. அந்த அரிசியை சந்திர தினமான சந்திர ஓரை காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள யார் ஒரு ஒரு அரிசியை இப்படி கையில் வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு கிழக்கு திசையில் தூவி விடுறாங்களோ அவர்களுக்கு மனதில் நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பயம் காணாமல் போய் தெளிவு உண்டாகும். இந்த பரிகாரத்தை செய்யுங்க. காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் மனதுக்குள்ள ஓம் சந்திரமௌலீஸ்வராய நம, ஓம் சந்திரமௌலீஸ்வராய நம என்கின்ற மந்திரத்தையே நினைத்து கொள்ளுங்கள். மாலை மறுபடியும் ஒரு முறை தலைக்கு குளித்து விட்டு உங்கள் வீட்டில் ஒரு தட்டு நிறையாக பச்சரிசியை பரப்பி சென்டரில் ஒரு நெய் அகல் விளக்கு ஏற்றி கூடவே பச்சரிசியில் ஏதோ ஒரு பிரசாதத்தை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைனாலும் பச்சரிசியில் கொஞ்சம் கரும்பு சர்க்கரையை கலக்கி வச்சுருங்க.
வச்சுட்டு ஒரு டம்ளரில் தண்ணீர் எடுத்து அதில் ஒரு துளி பச்சை கற்பூரத்தை போடுங்க. அந்த டம்ளரை அப்படியே வெட்ட வெளி இருள் சூழ்ந்த உடனே ஏழு மணிக்கு மேலே இருள் சூழ்ந்த உடனே உங்கள் வீட்டில் ஓப்பன் ஸ்பேஸ், மொட்டை மாடியிலையோ அல்லது இது வீட்டோட காம்பவுண்டு சுவர்லேயோ வாசல்லையோ கொண்டு போய் வெத்தலை, அதுக்கு மேலே டம்ளர், அதற்கு மேலே மறுபடியும் வெத்தலை, அந்த வெத்தலையில் ஓம் ரிங் வசி வசின்னு மேலுக்கக்கூடிய வெத்தலையில் எழுதி அதையே டம்ளரை க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இரவு முழுவதும் அந்த டம்ளர் தண்ணீர் வெளியே இருக்கட்டும். ஓகேங்களா? அடுத்த நாள் காலையில் சந்திரன் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி அந்த தண்ணியை எடுத்து உங்கள் வாழ்க்கையில் என்ன மன ரீதியாக மாறணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை நினச்சிக்கிட்டு இந்த தண்ணியை பருகி விடுங்கள். ஓகேங்களா? முடிஞ்ச இரவு முழுவதும் தூங்காமல் இரவு ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்கு எடுத்து இந்த தண்ணியை குடிச்சிட்டு அதற்கப்புறம் கூட உறங்கலாம். இதை செய்வதன் மூலமாக என்னங்க கிடைக்கும்? சந்திரனோட கதிர்வீச்சு அந்த நீரில் படும். நீங்கள் என்ன எண்ணத்தில் அந்த நீரில் வச்சுருக்கீங்களோ அந்த நீர் அதற்கான தன்மையை சந்திரனிட்ட ஈர்த்து தரும். அந்த நீரை நீங்கள் பருவதின் மூலமாக சந்திர தீர்த்தமாக அது மாறி உங்கள் மனதை தூய்மைப்படுத்தும். அதன் மூலமாக உங்களுக்கு உங்களோட செல்வ செழிப்புக்கான வாழ்வியல் சூழலை ஏற்படுத்தி தரும். இதை செஞ்சுட்டு முந்தின நாள் இரவு தட்டுக்கு கீழே பச்சரிசி வச்சுருந்தீங்களா அதெல்லாம் எடுத்துகிட்டு போய் மறுபடியும் கிழக்கு திசையில் தூவி விட்டுட்டு அடுத்த வேலையை பாருங்கள். இதைய செய்யும்போது நீங்கள் இந்த மனம் சார்ந்து என்ன மாற்றங்கள் இந்த பௌர்ணமியில் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக வேண்டிட்டு இதை செய்யுங்கள். நிச்சயமாக ஒரு பெரிய சூழல் மாற்றத்தையே கண்கூடாக நீங்கள் பார்க்க முடியும். இது தாந்திரிகமான நமது சித்தர்கள் சொன்ன ஒரு சூட்சம வழிபாடு. அகத்திய பெருமான் இதை பற்றி அவரோட சீடர்களுக்கு பல நபர்களுக்கு அவரே நேரடியாக சொல்லியிருக்கிறாரு. அதை நான் பல்வேறு விதமான ஓலைச்சுவடிகளை ஆராய்ச்சி பண்ணும்போது தெரிஞ்சுட்டு உங்களுக்கு இதை பதிவு செய்கிறேன். ஏதோ சொல்கிறாங்களே அப்படின்னு கேட்காம இதுவே உங்களுக்கு அந்த குருமார்கள் சொல்கிறாங்கன்னு மனதில் நினச்சிக்கிட்டு இதை செய்து வாருங்கள். குருமார்கள் கண் பார்த்தால்தான், அவர்களின் பார்வை கிடைத்தால்தான் நமக்கு கோடி நன்மைகள் கிடைக்கும். அந்த அகத்திய பெருமானின் அருளால் இதை நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். நீங்கள் அனைவரும் இந்த வழிபாட்டை செய்து வளமும் நலமும் பெற வேண்டும் என வேண்டிக் கொள்கின்றேன். என்ன வேண்டுதல் செய்ய போகிறீங்க கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இப்போ இலங்கையில் இருக்கேன். அந்த நாளில் இலங்கையில் நான் சிறப்பு சத்யநாராயண பூஜையை செய்கிறேன். அந்த பூஜையில் உங்கள் பேர்லையும் சங்கல்பம் பண்ணுறேன். மறக்காமல் தொலைபேசிங்க தொடர்பு கொண்டு உங்கள் பேரை சங்கல்பத்துக்கு பதிவு செய்யுங்க. மூன்று லட்சுமி தேங்காயும் ஐந்து தாமரை திரியும் பிரசாதமாக தரோம். இந்த லட்சுமி தேங்காயோட சிறப்பு என்னென்னா, தீபாவளிக்கு முந்தின நாள் குபேர மந்திரம் சொல்லி கல்லாப்பெட்டியில் வைக்கக்கூடிய வச்சீங்கன்னா அங்கே பணம் தங்கும், குபேர கடாட்சம் கிடைக்கும் என்கின்ற ஒரு சூட்சமத்திற்காக இது இப்போவே தருகின்றோம். ஸோ அது குறைந்த அளவிலே இருக்குது. தேவைப்படுறவங்க தொலைபேசிகள் தொடர்பு கொண்டு உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். கூடவே வரும் வெள்ளி மற்றும் சனி கோவையில் தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தனிப்பட்ட முறையில் என்னை சந்திக்க உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரியா சரி செய்ய வழிநடத்துகிறேன். தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் சிறிய வியாபாரம் தொடங்கி பெரிய அளவில் வெற்றி பெறணும்னு நினச்சிங்கன்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். வீட்டிலிருந்தே தொழில் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை ஒரு சிறு தொழிலின் மூலமாக சிறு முதலீட்டில் ஏற்பாடு செய்துள்ளோம். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கைட் பண்ணுறோம். பெருசாக ஜெயிக்க முடியும். வாருங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் சந்திக்கின்ற தீபாவளியை முன்னிட்டு லட்சுமி குபேர் ஐஸ்வரி தீபாவளி கிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஆண்டு தீபாவளி கிட்டோட ஸ்பெஷல் என்னன்னா பதினெட்டு விதமான சூட்சும பொருட்கள். இதில் பத்துக்கும் மேற்பட்ட பொருட்களோட தனிப்பட்ட விலையே வந்து மிகப்பெரிய அளவில் இருக்குது. ஆனால் அதை வந்து குறைந்த விலையில் மன நிறைவோடு மந்திர உருவேற்றி தரேன். தீபாவளியிலிருந்து நான் சொல்கிற வழிமுறையில் நீங்கள் பூஜை புனஸ்காரங்கள் செய்தால் படிப்படியாய் உங்கள் வாழ்வில் மாற்றங்கள் கிடைக்கும். கிடைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தீபாவளி கிட்ட பதிவு செய்யுங்கள். வாழ்க.